மதசார்பின்மை பாதுகாப்போம் என்கின்ற அந்த கருப்பொருளின் அடிப்படையில் ஒருங்கிணைக்கப்பட்டிருந்தாலும் பிரச்சனைகள் இருக்கிறது. குறிப்பாக தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனைகள் தொடர்ச்சியாக இருந்து வருகிறது என்கின்ற செய்தியை பதிவு செய்தார்கள். உலகம் முழுவதும் உழைக்கும் வர்க்கத்தினுடைய விடுதலைக்காக, உழைக்கும் வர்க்கத்தினுடைய நலனுக்காக, உழைக்கும் வர்க்கத்தினுடைய ஏற்றத்திற்காக, உழைக்கும் வர்க்கத்தை சார்ந்தவருடைய வாழ்வாதாரம் மேம்பட வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட கொள்கை நாம் இடதுசாரி கொள்கை என்று சொன்னால் அது கம்யூனிச கொள்கை என்கின்ற ஒரு கொள்கை. ஆனால் இதில் மிகவும் வேதனையான ஒரு சூழல், ஒரு நிலை என்னவென்று பார்த்தால், எந்த உழைக்கும் மக்களுக்காக ஒரு கொள்கை கோட்பாட்டை காரல் மார்க்சும் ஏஞ்சல்ஸும் உருவாக்கினார்களோ, பொருள் முதல்வாதம் என்பதை தகர்த்து உழைப்பை முதலிலே பிரதானப்படுத்துகின்ற வகையில், உழைக்கும் வர்க்கத்தை பிரதானப்படுத்துகின்ற வகையில் உருவாக்கப்பட்ட ஒரு கோட்பாட்டை கொண்டிருக்கக்கூடிய கம்யூனிச கட்சி ஆட்சியிலே இருக்கக்கூடிய கேரள மாநிலத்தில் இன்றைக்கு தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளுக்காக நாம் நின்று கொண்டு போராடி கொண்டிருக்கிறோம். இது ஒரு வகையிலே ஒரு வேதனையான சூழல் தான். அமைப்புகள் கட்டப்படுகின்றது, அமைப்புகள் உருவாக்கப்படுகிறதோ, அந்த அமைப்புகளே அதிகாரத்திற்கு வருகின்ற போது, ஆட்சி பொறுப்புக்கு வருகின்ற போது அவர்களே அந்த அமைப்பை சிதைக்கின்ற அல்லது அமைப்பினுடைய நோக்கத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது என்பது மிகவும் வேதனையான ஒரு நிலை. இங்கே பேசிய தோழர்கள், குறிப்பாக வண்டிப்பெரியார் நம்முடைய தோழர் பாலன் அவர்கள் பேசும்போது கூட சொன்னார், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு இடதுசாரி கட்சி என்று. அது இடதுசாரி கட்சி என்பதை விட விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் thirumavalavan அவர்களை பொறுத்தவரை இந்த கட்சியினுடைய கருத்தியல் கோட்பாடு கொள்கை என்பது முதல் நாளிலே அவர் இயக்கத்தை கட்டமைத்த நாளில், இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இயக்கமாக கட்டமைப்பதற்கு முன்பாகவே பொது பணியில் சமூக பணியில் அவர் ஈடுபட்ட நாள் முதல் இன்று வரை ஒரே நேர்கோட்டில் சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் யார் என்பதை ஆழ்ந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது என்று சொன்னால் அதில் எந்த சந்தேகமும் இல்லாமல் ஒரே ஒரு தலைவர், அது தமிழ்நாட்டு அளவிலே அல்ல இந்திய அளவிலே ஒரு நேர்கோட்டிலே கருத்தியல் ரீதியாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் thirumavalavan என்கின்ற அந்த நிலையை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இதுக்காக அமைப்புகள் கட்டப்படுகின்றது, அமைப்புகள் உருவாக்கப்படுகிறதோ, அந்த அமைப்புகளே அதிகாரத்திற்கு வருகின்ற போது, ஆட்சி பொறுப்புக்கு வருகின்ற போது அவர்களே அந்த அமைப்பை சிதைக்கின்ற அல்லது அமைப்பினுடைய நோக்கத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது என்பது மிகவும் வேதனையான ஒரு நிலை. இங்கே பேசிய தோழர்கள், குறிப்பாக வண்டிப்பெரியார் நம்முடைய தோழர் பாலன் அவர்கள் பேசும்போது கூட சொன்னார், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு இடதுசாரி கட்சி என்று. அது இடதுசாரி கட்சி என்பதை விட விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் thirumavalavan அவர்களை பொறுத்தவரை இந்த கட்சியினுடைய கருத்தியல், கோட்பாடு, கொள்கை என்பது முதல் நாளிலே அவர் இயக்கத்தை கட்டமைத்த நாளில், இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இயக்கமாக கட்டமைப்பதற்கு முன்பாகவே பொது பணியில், சமூக பணியில் அவர் ஈடுபட்ட நாள் முதல் இன்று வரை ஒரே நேர்கோட்டில் சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் யார் என்பதை ஆழ்ந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது என்று சொன்னால் அதில் எந்த சந்தேகமும் இல்லாமல் ஒரே ஒரு தலைவர், அது தமிழ்நாட்டு அளவிலே அல்ல இந்திய அளவிலே ஒரு நேர்கோட்டிலே கருத்தியல் ரீதியாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் thirumavalavan என்கின்ற அந்த நிலையை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். கடந்து இன்றைக்கு ஒரு கேரள மாநிலம் என்று இருந்தாலும் மிக அதிக அளவிலே தமிழ்நாட்டை அல்லது தமிழை தாய்மொழியாக கொண்டவர், இனத்தை தமிழாக கொண்டவர்கள் இருந்தாலும் கூட அதையெல்லாம் கடந்து கேரள மாநிலம், மராட்டிய மாநிலம், ஆந்திர மாநிலம், தெலுங்கானா மாநிலம் என இன்றைக்கு படர்ந்து விரிந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தன்னுடைய இருப்பை அகலப்படுத்தி இருக்கிறது, ஆழப்படுத்தி இருக்கிறது. வெறுமனே அகன்று சென்று விடவில்லை. அகல உழுவதை விட ஆழ உழு என்பார்கள் உழவுல. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏதோ பெயருக்கு அமைப்பு வேண்டும் என்று எல்லா இடத்திலும் அமைப்புகளை கட்டுவதல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நோக்கம். அமைப்புகள் கட்டப்படுகின்ற இடத்தில் மிக ஆழமாக வேரூன்றக்கூடிய வகையிலே அதை கட்டமைப்புதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இங்கே மிகப்பெரிய அளவிலே தேசிய அளவிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய மத சார்பின்மை போன்ற பிரச்சனைகளுக்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு பக்கம் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டிலே குறிப்பாக தென் மாவட்டங்களிலே சமீப காலங்களில் அதிகரித்து வரக்கூடிய ஆணவ கொலையை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் வேண்டும் என்கின்ற முழக்கத்தை தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல ஏனைய பெரிய மாநிலங்களிலும் அத்தகைய சட்டங்கள் வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி பல்வேறு ஆர்ப்பாட்டங்களை இன்றைக்கு ஒருங்கிணைத்து வருகிறோம். நாளைக்கு கூட தமிழ்நாடு முழுவதும், இன்னும் சொல்ல போனால் புதுச்சேரியிலும் அத்தகைய ஆர்ப்பாட்டம் இருக்கிறது. அதற்குள் எத்தனை ஆயிரம் தாய்மார்களுடைய கண்ணீர் இருக்கிறது, வேதனை இருக்கிறது. அதில் பணி என்பது, வேலை என்பது, அது வேலை செய்யக்கூடிய தொழிலாளி என்பது இரண்டு வகைப்படும். ஒரு பக்கம் சுரங்கம் போன்று அல்லது மிகவும் கடுமையான சூழலை வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நமக்கு மேலோட்டமாக பார்க்கின்ற பொழுது பச்சை பசேல் என்று இங்கு வரக்கூடிய இத்தனை சுற்றுலா பயணிகளும் அங்கே இருக்கக்கூடிய பச்சை பசேல் என்று இருக்கக்கூடிய காட்சி, அங்கே தண்ணீர் ஓடக்கூடிய நிலையை, அங்கே இருக்கக்கூடிய காற்றோட்டத்தை இவற்றையெல்லாம் பார்த்து நாம் ரசிக்கிறோம். நமக்கு அதெல்லாம் நாம் வசிக்கக்கூடிய இடத்திலே இல்லை என்று ரசிக்கிறோம். அத்தகைய சூழலில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்கள், குறிப்பாக பெண்கள், மேலோட்டமா பார்த்தா என்ன தோணும்? இங்க வேலை செய்யற பெண்கள் பரவாயில்ல, நல்லா குளுகுளுன்னு காற்று வருது, நாம வந்து மற்ற இடங்கள்ல வசதி படைத்தவர்கள் ஏசி போட்டு இருக்கக்கூடிய நிலையில இருக்கிறோம், இங்க பாருங்க சாப்ட்வேர் கம்பெனில கூட ஏசி போட்டு உட்கார வைக்கிறான். ஆனா இங்க அது மாதிரியான தேவையே இல்லை, அதை விட ரொம்ப சில்லுன்னு இருக்கு. பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் சித்திர சோலைகளே உன்னை நன்கு திருத்த பாரினிலே இன்னும் எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ என்கின்ற கவிதையை படைத்தார். எந்த எழில் கொஞ்சம் நகரமாக இருந்தாலும், எந்த மிகப்பெரிய கட்டிடமாக இருந்தாலும், எந்த பிரமிக்கத்தக்க அறிவியல் ரீதியான வளர்ச்சி என்றாலும் கூட அதை கட்டியவர் இன்னார் என்கின்ற பெயரையெல்லாம் நாம் சொல்வோம். தாஜ்மஹாலை கட்டியது யார் என்று சொன்னால் ஷாஜகான் என்று சொல்வீர்கள். ஆனால் ஷாஜகானா அங்கே போய் கல்லை எடுத்து வந்து சிமெண்டை கொண்டு வந்து பூசி கட்டினார் இல்லை. அதிலே உண்மையிலே கட்டியது யார் என்று கேட்டால் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பாட்டாளி மக்கள், உழைக்கும் மக்கள் ஒன்று சேர்ந்து கட்டியது அந்த கட்டிடம் என்று யாரும் சொல்வதில்லை. அப்படித்தான் இன்றைக்கு காலையிலே அந்த தேயிலை தோட்டத்துக்கு சென்று விட்டு வருகின்ற போது நாம் அனைவருமே உற்சாகமாக ஒரு தேயிலை குடிப்பதை மகிழ்ச்சியான ஒரு உணர்வாக கொண்டாடுகிறோம். ஆனால் அந்த ஒரு கோப்பை தேநீரிலே போடக்கூடிய ஒரு டீஸ்பூனோ அல்லது 2 டீஸ்பூன் அளவுள்ள தேயிலை முடித்துவிட்டு பொதுவாக எல்லோருமே காலையில் எழுந்தவுடன் நம்மை உற்சாகப்படுத்திக் கொள்வதற்கு அல்லது ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்கு பணிகளை துவங்குவதற்கு என்று பொதுவாக தேநீர் அருந்துகிற பழக்கம், டீ சாப்பிடுகிற பழக்கம் இருக்கிறது. அப்படித்தான் காலையிலே நடைபயிற்சியை முடித்துவிட்டு ஒரு கடையிலே சென்று ஒரு டீயை சாப்பிடுகின்ற போது அந்த டீயை உட்கொண்ட போது குடித்த போது உள்ளபடியே மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சி வந்து நம்முடைய பணிகளை மிக சிறப்பாக செயல்படுவதற்கான ஒரு உளவியல் ரீதியான ஒரு உற்சாகத்தை அது அளிக்கிறது. ஆனால் அதை அருந்தி அதற்கு பிறகு பணிகளை மேற்கொள்ளும் போது இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பாக நம்ம ஈஸ்வரன் என்னுடன் வந்திருக்கக்கூடிய தம்பி ஸ்வீட் ராஜா போன்றவர்கள் அப்படியே சென்று இந்த தேயிலை தோட்டங்களை எல்லாம் பார்த்து விட்டு வருவோம், இயற்கை எழில் கொஞ்சிக்கூடிய அந்த இடங்களை எல்லாம் பார்த்து விட்டு வருவோம் என்று சொன்னார்கள். நாங்களும் அங்கே சென்று அங்கே சில காட்சிகளை காணுகின்ற வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். ஆனால் அப்பொழுது என்னுடைய எண்ணத்தில் என்னுடைய மனதில் ஓடிய செய்தி இவையெல்லாம் இருந்தாலும் கூட அந்த பெண் தொழிலாளர்கள், தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் ஒவ்வொரு நாளும் பல மைல் பல கிலோமீட்டர் நடந்து அந்த தேயிலை செடிகளுக்குள்ளே சென்று ஒவ்வொரு செடியாக பார்த்து அங்கே இருக்கக்கூடிய இலைகளை பறிப்பதிலே இருந்து அதை கொண்டு வந்து சேர்ப்பதிலே இருந்து பல்வேறு பணிகளில் ஈடுபடுகிறார்கள். அப்படி அந்த பணிகளிலே ஈடுபடுகின்ற பொழுது எத்தனையோ பேருக்கு எத்தனையோ பூச்சிகள் கடிக்கின்றன, எத்தனையோ விஷ பாம்புகள் போன்ற கடிகளினால் அங்கே பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு அங்கே ஒதுங்குவதற்கென்று இயற்கை அழைப்பு என்று சொல்லக்கூடிய வகையில அதற்கான கட்டமைப்பு இல்லை. அங்கே திடீரென்று அவர்கள் ஒரு பாதிப்பு ஏற்பட்டது என்று சொன்னால் அவர்கள் வந்து சேருவதற்கு, மருத்துவமனை வந்து சேருவதற்குள் அவருடைய நிலை என்னவென்றே தெரியாது. இப்படிப்பட்ட சூழலில், கடுமையான சூழல், அதுவும் பெண்களுக்கு இருக்கக்கூடிய இயற்கையாக இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், இவற்றை எல்லாம் கடந்து அங்கே பெண் தொழிலாளர்கள் பணியாற்றி இன்றைக்கு நாம் தினமும் காலையிலே அருந்தக்கூடிய அந்த தேயிலையில் விழுகின்ற அந்த ஒரு ஸ்பூன் டீத்தூளுக்காக அவர்கள் எவ்வளவு கடினமான சூழலில் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற எண்ணம் வந்தது. பன்முகத்தன்மை, பெடரலிசம் என்று சொல்லக்கூடிய கூட்டாட்சி தன்மை, செக்யூலரிசம் என்று சொல்லக்கூடிய மத சார்பின்மை, அடிப்படையில் மூன்று தூண்கள் என்று சொல்லக்கூடிய லெஜிஸ்லேஷன், ஜுடிஷியரி, எக்ஸிகியூட்டிவ் என்று இருந்தாலும் கூட இந்த மூன்றையும் ஒன்றோடு ஒன்று இணைக்கக்கூடியது அடிப்படையில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அல்லது கவர்ன் பண்ணக்கூடிய அதிகாரம் எதுக்கு இருக்குன்னா, ஜுடிஷியரியை கவர்ன் பண்ற அதிகாரமும் எக்ஸிகியூட்டிவ் லெஜிஸ்லேட்டிவ் கிட்ட இருக்கு. சட்டமன்ற பாராளுமன்றம் நினைத்ததுன்னா நீதிமன்றங்களை கட்டுப்படுத்த முடியும். சட்டமன்ற பாராளுமன்றம் நினைத்தது என்று சொன்னால் எக்ஸிகியூட்டிவ் என்று சொல்லக்கூடிய அதிகார வர்க்கத்திற்கான வழிமுறைகளை தீர்மானிக்க முடியும். ஆனால் இது மூன்றும் பேரலா தான் இருக்கும். மூணு மூன்று தூண் தான் நம்ம சொல்றாங்க. அதே போன்றுதான் இந்திய அரசமைப்பு சட்டத்தை படி அது இயங்க வேண்டும் என்று சொன்னால் புளூரலிசம் என்று சொல்லக்கூடிய பன்முகத்தன்மை அதிலே பாதுகாக்கப்பட வேண்டும். பெடரலிசம் என்று சொல்லக்கூடிய கூட்டாட்சி தத்துவம் அதிலே பாதுகாக்கப்பட வேண்டும். செக்யூலரிசம் என்று சொல்லக்கூடிய மத சார்பின்மை அதிலே பாதுகாக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த மூன்றையும் ஒன்றாக இணைக்கக்கூடிய இந்த மூன்றிலே எது என்று பார்த்தால் மத சார்பின்மை என்பது பலகீனம் அடைந்தால் அல்லது பாதுகாப்பற்ற நிலைமையில போனது என்று சொன்னால் பெடரலிசமும் போயிடும், புளூரலிசமும் போயிடும். பல மொழி பேசக்கூடியவர்கள் இங்கே கூட மலையாளத்தை தாய்மொழி கொண்டவர்களாக இருக்கிறார்கள், தமிழை தாய்மொழி கொண்டவர்களாக இருக்கிறார்கள், இன்னும் சொல்ல போனால் தெலுங்கை கொண்டவர்கள், கன்னடத்தை கொண்டவர்கள், எல்லோரும் ஒரே இடத்துல வசிக்கிறோம், ஒரே இடத்துல தொழில் செய்கிறோம், ஒரே இடத்துல புழங்குகிறோம். இது புளூரலிசம். பெடரலிசம் சொன்னா நான் தமிழ்நாடு, தமிழ்நாடு தான் என்னுடைய மாநிலம். இங்க இருக்கக்கூடிய தோழர்கள் பலருடைய மாநிலம் கேரளா, பக்கத்துல அப்படியே ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா. ஆனா எல்லாரும் சேர்ந்து india. இதுதான் வந்து பெடரலிசம், கூட்டாட்சி தத்துவம். இந்த ரெண்டும் இயங்குகிறது. இந்த ரெண்டுல ஒரு சின்ன பாதிப்பு வந்ததுன்னா கூட அதை சரி பண்ண முடியும். அல்லது இது வந்து மற்றதை பெரிய அளவுல பாதிக்காது. பாதிப்பு இருக்கும், ஆனால் சிதைந்து போகக்கூடிய அளவு இருக்காது. ஆனா இந்த மத சார்பின்மைன்னு சொல்ற புளூரலிசம், ஐ மீன் செக்குலரிசம், செக்குலரிசத்துக்கு ஒரு பாதிப்பு வந்து என்று சொன்னால் நினைத்து பாருங்கள். இங்க இருக்கக்கூடிய பல மொழி பேசக்கூடியவர்கள், பல சமூகத்தை சார்ந்தவர்கள் மத சார்பு நிலை கொண்டு ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொண்டால் என்ன ஆகும்? மத சார்பு நிலை எடுத்துட்டு செக்குலரா இருக்கிறவங்க நான் செக்குலரா மாறிடுறாங்க. மாறி அதனால் வந்து ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பேதமைகள் வந்ததுன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் எது அஃபெக்ட் ஆகும்? புளூரலிசம் அஃபெக்ட் ஆகும், பன்முகத்தன்மை உடையும். செக்குலரிசம் அடிபட்டதுன்னு சொன்னா பன்முகத்தன்மை அடிபடும். பன்முகத்தன்மை அடிபட்டது என்று சொன்னால் பெடரலிசம், கூட்டாட்சி தத்துவம் அடிபட்டுரும். அப்ப ஒட்டுமொத்தமாக இந்த அரசமைப்பு சட்டத்தில் மூன்றுமே முக்கியமான கூறுகளாக இருந்தாலும் கூட இந்த மூன்றையும் பாதுகாக்கக்கூடிய அல்லது பேணக்கூடிய அல்லது ஒரு அரசமைப்பு சட்டத்தை நிலையாக நிறுத்தக்கூடிய ஒரு கோட்பாடு செக்குலரிசம். அதனால்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் அவர்கள், எழுச்சி தமிழர் அவர்கள், it is the essence of constitution, கான்ஸ்டிடியூஷனோட ஆன்மா, அரசமைப்பு சட்டத்துடைய ஆன்மா, அதுதான் உயிர். மத சார்பின்மை தான் உயிர்.
அதை பாதுகாப்போம் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் வழியிலே இன்றைக்கு புறப்பட்டிருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள். சக்திகள் இரண்டு புறத்திலே தான் அணி திரள முடியும். ஒரு புறம் வந்து செக்யூலர் போர்சஸ், மத சார்பின்மையை பாதுகாக்கக்கூடியவர்கள். மறுபுறம் வந்து நான் செக்யூலர் போர்சஸ், மத சார்பின்மைக்கு எதிரானவர்கள், மத சார்புடையவர்கள். அதுல தலைவர்களை போற்றுவது அல்லது தலைவர்களை கொண்டாடுவது என்பதில் கூட நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். இங்க இருக்கிற அம்பேத்கர் சிலைக்கு போடுறவங்க அம்பேத்கர் வாதி கிடையாது. இங்க இருக்கிற அம்பேத்கர் சிலையை போய் வணங்குறவங்க அம்பேத்கருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவங்க கிடையாது. ஒரு தலைவருக்கு மரியாதை செலுத்துவது என்பது அவருக்கு போடக்கூடிய மாலை அல்ல, அவருடைய கருத்தை நெஞ்சிலே நாம் தாங்கி இருக்க வேண்டும், அதன்படி செயலாற்ற வேண்டும். அப்படி இந்தியாவிலே புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் செக்யூலர் போர்சஸா இருக்கும். பல்வேறு நிர்வாக ரீதியான குற்றச்சாட்டுகளை இங்க இருக்கக்கூடிய இடதுசாரிகள் மீது முன்வைத்தாலும் கூட அடிப்படையில் இடதுசாரிகள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கொள்கை செக்யூலரிசம். காங்கிரஸ் கட்சியும் இடதுசாரிகள் எதிரும் புதிருமா தான் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர முடியாது. கேரளால சேர மாட்டாங்க. ஆனா மற்ற மாநிலங்கள் எப்படி சேர்றாங்க? இது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? கேரளால காங்கிரசும் கம்யூனிஸ்டும் எதிர் எதிர் நிக்கிறாங்க. மற்ற மாநிலங்கள்ல காங்கிரசும் கம்யூனிஸ்டும் india கூட்டணின்னு போறாங்க. எப்படி அது சாத்தியமாகுது? அது ஏன் சாத்தியமாகுதுன்னு சொன்னால், ஒரு பொழுதும் கம்யூனிஸ்ட் பிஜேபியோடு சேர முடியாது, ஒரு பொழுதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பிஜேபியோடு போக முடியாது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி காங்கிரஸோடு போக முடியும், கம்யூனிஸ்ட் கட்சியோடு போக முடியும், திராவிட முன்னேற்ற கழகத்தோடு போக முடியும் என்று சொன்னால் இவங்க எல்லாம் செக்யூலர் போர்சஸ், மத சார்பின்மையை பாதுகாக்கக்கூடியவர்கள். அந்த வகையில தான் மத சார்பின்மை பாதுகாக்க வேண்டும் என்பதை இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறோம். மக்களிடம் அதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மகத்தான பணியிலே ஈடுபட்டிருக்கிறோம். நேற்றைக்கு பேசுகின்ற பொழுது கூட தலைவர் எழுச்சி தமிழர் மிக அழகாக, மிக தெளிவாக, இன்றைக்கு திமுக கூட்டணியில் ஏன் இருக்கிறோம் என்று சொன்னால், அரசியல் ரீதியான கூட்டணிகள், பல கட்சிகள், அவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும், எத்தனை இடங்கள் கிடைக்கும், இடங்களிலே நிற்பதற்கு என்ன தருவார்கள், தேர்தல் அரசியல் சராசரி அரசியலாகிவிட்டது. ஆனால் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் தோழர்களே, இந்திய அரசியல் அல்ல உலக அரசியல பல்வேறு தலைவர்கள் தோன்றியிருக்கிறார்கள். அப்படி தோன்றிய தலைவர்கள் அவர்கள் பல்வேறு சந்தர்ப்ப சூழலில் அந்த சந்தர்ப்பத்தையும் சூழலையும் காரணம் காட்டி தங்களுடைய கொள்கை நிலைப்பாட்டை, கருத்தியல் நிலைப்பாட்டை மாற்றி இருக்கிறார்கள். அது தவறு என்று கூட நான் குற்றச்சாட்டாக முன்வைக்கவில்லை. அந்த பிரஷரை தாங்க முடியாம மாத்தி இருக்காங்க. கூட்டணிகளிலே கூட மாறி இருக்காங்க. இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நிலையாக கம்யூனிஸ்ட் கூட ஒரு காலத்துல இன்றைக்கு சேரக்கூடாதுன்னு சொல்ற பிஜேபியோட கம்யூனிஸ்ட் ஆதரவுல தான் வந்து கம்யூனிஸ்ட் பிஜேபி ஆதரவு கொடுத்துதான் விபி சிங் வந்து பிரைம் மினிஸ்டர் இருந்தார்.
தமிழ்நாட்டிலே கூட திமுகவுடைய தலைவராக அண்ணா அவர்கள் இருந்த பொழுது திராவிட நாடு என்ற கோரிக்கை முன்வைத்தார். பிறகு திராவிட நாடு கோரிக்கையை கைவிடுகிறோம், ஆனால் அதற்கான காரணங்கள் அப்படியே இருக்கிறது என்று சொன்னால், முதலில் அடைந்தால் திராவிட நாடு, இல்லை என்றால் சுடுகாடு என்ற முழக்கத்தை சொன்னார். ஆனால் அதற்கு பிறகு திராவிட நாடு கொள்கை, எங்களுடைய கொள்கையை கைவிடுகிறோம், ஆனால் அதற்கான காரணங்கள் அப்படியே இருக்கிறது. There are only two leaders in the political history of the entire universe, of the entire world, who have been uncompromised. இரண்டு தலைவர்கள் தான் உலக அரசியல் வரலாற்றில் தொடர்ச்சியாக பணியாற்றி எந்த விதமான சமரசத்திற்கும் இடமின்றி பணியாற்றி இருக்கிறார்கள். ஒன்று புரட்சியாளர் அம்பேத்கர், இரண்டு நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள். அந்த நிலையிலிருந்து இந்த மேடையிலிருந்து சொல்கிறேன், ஒட்டுமொத்த இந்தியாவிற்கான பாதுகாப்பை உறுதி செய்வதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய கடமை. தலைவர் எழுச்சி தமிழர் அதை முன்னெடுப்பார். இங்கே பேசியவர்கள் நம்முடைய முருகன் சொன்னார் நினைக்கிறேன், ஒரு ரெண்டு கோரிக்கை சொன்னாரு. அந்த கோரிக்கை எழுத்துப்பூர்வமா கொடுங்க. அது நீங்க சொன்னவங்க தான் நிறைவேற்றணும் கிடையாது, அது யார் மூலமா நிறைவேற்றணுமோ அதை நிறைவேற்றுறதுக்கான முயற்சி எடுக்கலாம். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. மக்களுடைய பிரச்சனைக்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி எந்த நிலையில் இருக்கக்கூடிய பொறுப்பாளராக இருந்தாலும் சரி, அண்ணன் சேகரா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, அதை முன்னெடுப்பது என்பதுதான் எங்களுக்கு தலைவர் எழுச்சி தமிழர் கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய பாடம். அதை முன்னெடுப்போம். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மத சார்புரிமை பாதுகாக்கக்கூடிய அந்த போராட்டமாக இருந்தாலும் சரி, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய போராட்டமாக இருந்தே நம்முடைய முன்னெடுப்புகள் அமையும். dalit அரசியல் தலைமை நாட்டுவோம், நாட்டை தலைகீழாய் புரட்ட தோழமை போற்றுவோம். நன்றி, வணக்கம். ஜெய்.